எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு அழைக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு அழைக்கின்றேன், அன்போடு வேண்டுகின்றேன். எனது அன்பு நேயர்களே, மூன்று மாதங்களுக்கான பலன் கிட்டத்தட்ட இந்த செப்டம்பர் கடைசி வரை கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை பற்றி மிக விரிவாக இந்த பதிவிலே காண்போம். உங்களுக்கு சுருக்கமாக வேண்டுமென்றால் முதல் ஆறு ஏழு நிமிடங்களுக்குள் ஒரு சுருக்கமான ஒரு பலன்களையும் இந்த மூன்று மாதங்களுக்கு தந்து விடுகின்றேன். விரிவான பலன்களை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று உங்களுக்கு தோன்றும் பட்சத்திலே ஒரு லைக் செய்தும் மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்தும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகின்றேன். மிதுன ராசி மண்டலம் என்பது மிருக சீரிட நட்சத்திரத்தினுடைய மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய ஒன்று முதல் நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்கள், இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களை கொண்டதுதான் இந்த மிதுன ராசி மண்டலம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியத்தை முடித்து வெற்றி பெறுவது என்பது உங்களுடைய பண்பாக இருக்கும். உங்களுக்கு படிப்பறிவை விட அந்த பட்டறிவு, அந்த தொழில் அனுபவம் என்பது மிகப்பெரிய உயரத்தை உங்களுக்கு தந்துவிடும். சென்ற ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பதினேழாம் தேதி துவங்கி திருக்கணிதத்தின் அடிப்படையிலே அஷ்டம சனியாக இருந்து கஷ்டம் தந்து கொண்டிருந்தவர் ஒன்பதாம் இடத்திற்கு சென்று பாக்கிய சனியாக மாறினார். தன்னம்பிக்கை துளிர்விட்டது. வாழ்க்கையிலே வசந்தம் வீச துவங்கிய காலம். மெதுமெதுவாக இழந்ததை பெறுவதற்கான முயற்சிகளிலே வெற்றி என்பது இருந்தது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இப்போது அதே ஒன்பதாம் நிலையிலே இருபத்தி ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சனி பகவான் வக்ரம் பெற்று உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் நிலையையும் பார்வை செய்யக்கூடிய அமைப்பிலே சனி பகவான் ஆற்றலை செலுத்தி கொண்டிருக்கிறார். இப்போது நேர்மையான எந்த விதமான மிகப்பெரிய முயற்சியும் மிகப்பெரிய தனலாபத்தை தரும். ஜூலை பன்னிரண்டு முதல் செவ்வாய் குரு இணைந்து அந்த குரு மங்கள யோகம் என்பது உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல என்றாலும் கூட நிலம் சார்ந்த விஷயத்தின் மூலமாக தன லாபங்களை பெற முடியும். சுப விரயங்கள் ஏற்படும். திருமணம் போன்ற வைபவங்கள் இல்லத்திலே நிகழும். மையத்திலே இந்த உடுக்க யோகம் போன்ற ஒரு அமைப்பு என்பது தொடர்ந்து இருந்து இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய காலமாக இந்த மூன்று மாதங்களும் இருக்கிறது. புதன் பகவான் உங்களுடைய ராசிநாதன் வக்ரம் பெறுவார். பின்பு பின் ராசிக்கான வந்து இரண்டாம் இடத்திற்கு வருவார். அந்த காலகட்டத்திலே பேச்சில் கவனம், குடும்பத்திலே அமைதியோடு இருக்க வேண்டும் என்பது சற்று கவனத்திலே கொள்ள வேண்டும்.
ஆகஸ்ட் செப்டம்பர் காலகட்டங்களில ஏதேனும் அற்ப சுகத்திற்காக சில சில, அதாவது அற்ப சுகம் என்பது பல வகை. சாதாரண ஒரு உணவு, பிடித்த உணவு என்று சாப்பிட்டு விட்டு அது ஆனால் ஏற்றுக்கொள்ளாது. நாக்கிற்கு அந்த சுவை பிடிக்கும், தேவை என்று மனதிற்கு தோன்றும், உடல் அதை ஏற்காது. அதனால் ஏற்படக்கூடிய உபாதைகள், இது ஒரு சிற்றின்பம். அது மட்டுமல்ல, உடல் ரீதியான தேடல்கள், தேவையில்லாமல் ஏதேனும் ஒரு பழக்கத்தின் காரணமாக சிக்கலையோ நோயையோ பெறுவது, இது போன்ற நிலைகளையும் தருகிறது. ஆகையினால் இந்த செப்டம்பர் வாக்கிலே அல்லது ஆகஸ்ட் செப்டம்பர் மத்திய வாக்கு வரை சற்று கூடுதல் கவனம், சிறு சிறு சிற்றின்ப சுகங்களிலிருந்து தள்ளி இருப்பது உங்களுடைய சுகத்தை அள்ளித்தரும். அதாவது சுகத்திலிருந்து, சிற்றின்ப சுகத்திலிருந்து தள்ளி இருங்கள், சுகம் மேம்படும். செப்டம்பர் மாதத்தினுடைய இந்த செப்டம்பர் பதினெட்டிலே ஒரு சந்திர கிரகணம் பத்தாம் இடத்திலே நிகழ்கிறது. ஆகையினாலே உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயம், இல்லறம், வாகனம், வீடு, வீடினுடைய விரிவாக்கம், இது போன்ற விஷயங்களில் சற்று கூடுதல் எச்சரிக்கை மிகப்பெரிய ஒரு யோகத்தை உங்களுக்கு அமைத்து தரும். மிதுன ராசிக்கு இந்த மூன்று மாதங்கள் பொதுவாக பார்த்தால் நான் சொல்ல இந்த சில விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்தால் யோகங்களை தரக்கூடிய சிறப்பான மாதமாக இருக்கிறது. மிகப்பெரிய யோகங்கள் அமைகிறது. இந்த உடுக்கை யோகம் என்று சொல்வது போல் அந்த உடுக்கை எப்படி இருக்கும்? இரண்டு பக்கமும் பெருசாக இருக்கும், நடுவிலே ஒரு பள்ளத்தாக்கு. ஆனால் இந்த பள்ளத்தாக்கான நேரங்களிலே அதில் சரிந்து விழாமல் இருந்து விட்டீர்கள் என்றால் அந்த உடுக்கை போன்ற அந்த இரு உயரங்களிலிருந்தும் இங்கிருந்தும் அங்கு தாண்டலாம் என்ற ஒரு உயரத்திலிருந்து மற்றொரு உயரத்துக்கு துள்ளி விளையாடி சிறப்புகளை பெறுவதற்கான மூன்று மாதங்களாக இது அமைகிறது. ராகு பத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் வெளிநாடு துறை சார்ந்த விஷயங்களில லாபம், அல்லது வெளி மக்கள், வெளி புதிதாக ஒரு தொழில் துவங்க வேண்டும் என்றாலும் கூட அதுல வெற்றிக்கான வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆனால் எதையுமே சாத்வீக முறையில் கடுமையான முயற்சி செய்யும் போது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை தரக்கூடிய ராகுவினுடைய பெயர்ச்சி அப்படி இருக்கிறது. இந்த மூன்று மாதங்களும் இந்த செப்டம்பர் மாதம் முழுக்க, செப்டம்பர் மாதம் கடைசி வரை ராகு பயணப்படக்கூடிய நட்சத்திரம் சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே. ஆகையினால் அகிர்புதன்யா என்ற அந்த சிறப்பு தேவதை பல சிறப்புகளை உங்களுக்கு தர தயாராக இருப்பார் சாத்வீகமான முறையிலே. உங்களுடைய இல்லத்திலே இதே சம காலகட்டத்திலே குழந்தை பாக்கியம் என்பது இருக்கும். ஒரு புதிய வரவிற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களுடைய சொல், கொடுத்த சொல் வெற்றி பெறுவதற்கு சொல் வாக்கு என்பது சித்தி என்பது இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கடந்த கால கஷ்டங்களிலிருந்து இந்த மூன்று மாதங்களிலே சுகப்படுவதற்கான வாய்ப்புகள் தரும். சிறு சில கஷ்டங்கள் இருந்தால் அதிலிருந்து எப்படி வெளிவருவது என்பதை பற்றிய அந்த யோசனைகள் வெற்றியை தந்துவிடும். இந்த சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய அஷ்டம சனி போன்ற அந்த நிலை, அந்த நிலையில அஷ்டம சனி கஷ்டங்களை மனதிலே வைத்து அது வராமல் இருப்பதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். அதற்குத்தான் இது ஒரு ரிவிஷன் போன்று. ஏற்கனவே படித்த பாடத்தை படிக்கும்போது ஞாபகத்திற்கு வரும். அது சார்ந்த விஷயத்திலே வெற்றி பெற்று நல்ல மதிப்பெண் மாணவர்கள் எடுக்க முடியும். அதுபோன்று வாழ்க்கையிலும் பட்ட கஷ்டம் மீண்டும் வேண்டாம் என்றால் அது வராத நிலைக்கு உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். மீதமுள்ள வாழ்க்கையிலே சிறப்புகளை தரக்கூடிய அமைப்பு.
அரசு சார்ந்த விஷயங்களிலே அனுகூலம் இருக்குமா என்றால் நிச்சயம் இருக்கும். அதுவும் செப்டம்பர் மாதத்திலே, செப்டம்பர் மாத கடைசியிலே நீங்கள் நினைத்ததுபடி அரசு சார்ந்த விஷயங்களிலே அனுகூலம் இருக்கும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று மாணவர்கள் நினைத்திருக்கிறீர்கள் என்றால் அதற்கான வழி வழிவகையும் இருக்கிறது. மாணவர்களுக்கு தடைபட்டு இருந்த எந்த கல்வி நிலையும் மேம்பாடை தரும், ஒரு உச்சத்தை அடைய முடியும். ஒரு ஏதோ ஒன்று புரியவில்லை, எது எப்படி எடுத்தாலும் ஒரு பாடப்பிரிவு நமக்கு கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டிருந்தவர்களுக்கு வாழ்க்கையிலே வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. ஒரு எம்பிபிஎஸ் படிப்பிலே சேர வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருந்திருப்பீர்கள். நீட் தேர்விற்காக உட்கார்ந்து படித்திருப்பீர்கள். இரண்டு வருட வருடங்கள் கழிந்ததே என்று வருத்தப்பட்டவர்களுக்கு நினைத்ததை விட மிக சிறப்பான ஒரு இடத்திலே ஒரு நல்ல மருத்துவக் கல்லூரியிலே குறைந்த ஒரு பொருட்செலவிலே படிக்கக்கூடிய மிகப்பெரிய கல்வி நிறுவனத்திலே இடம் கிடைத்து அது வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய, உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பலன் தரக்கூடிய ஒரு அமைப்பை, உங்களுக்கு பெயர் புகழை தரக்கூடிய அமைப்பை மாணவர்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஒரு முக்கிய நபர் உதவி கிடைக்கும், அல்லது முக்கியமான பதவிகளில் இருப்பவருடைய உதவி கிடைக்கும். உங்களுடைய உறவுகளினுடைய உதவியின் மூலமாக, ஊக்குவிப்பின் மூலமாக வசதிகள் ஏற்பட்டு வாழ்க்கையிலே நன்மை பெறக்கூடியதாக இருக்கும். இது இந்த மூன்று மாதத்திற்கு பொதுவான பலன்களை நான் சொல்லிவிட்டேன். உடல் நலத்தில் சற்று அக்கறை, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு சிவ வழிபாடோடு முன்னோர் வழிபாடு மிக முக்கியம். எனது அன்பு மிதுன ராசி நேயர்களே, விரிவான பலன்கள் வேண்டுமென்றால் சற்று விரிவான பலன்களை இதை தொடர்ந்து கேளுங்கள். எனது அன்பு நேயர்களே, மிதுன ராசி என்பர்களே, சனி பகவான் உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜூலை பன்னிரெண்டுல எப்போது முதல் செவ்வாய் பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் ராசியில ஏற்கனவே அங்கு இருக்கக்கூடிய குருவோடு வந்து இணைந்தாரோ அப்போது ஒரு விபரீத ராஜயோகத்தை அள்ளித் தருகிறார். அந்த விபரீத ராஜயோகம் என்பது எதிர்பாராத நிலைகளிலிருந்து தன மாற்றங்கள் வருவாய் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். சொன்ன சொல் வாக்கு பலிதம் என்பது ஏற்படும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த சனி வக்ரம் என்பது உங்களுக்கு செழிப்பை தரக்கூடியதாக இருக்கிறது. மூன்றாம் இடத்து பார்வையிலே சனி பகவான் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப சீரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். ஆறாம் இடத்து பார்வையிலே சனி பகவான் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்களை குறைத்து, அல்லது கடன் வருமோ மிகப்பெரிய பணம் வருமோ என்ற ஒரு ஆசை பேராசையில் இருந்தால் அதை ஒரு மாயையிலிருந்து உங்களை அகற்றி சிறப்பை தருவார். எப்படி லாபங்களை பெற வேண்டும் என்று ஒரு தீவிர முயற்சியில் ஈடுபடுத்தி அந்த முயற்சியிலே மிகப்பெரிய வெற்றியை காண வைப்பார். ஜூலை ஏழு முதலேயே சுக்கிரன் இரண்டாம் இடத்திலே புதனுடன் சேர்ந்து மிகப்பெரிய மகாலட்சுமி யோகத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில எப்படியோ ஒரு நிலம் நிலம் விற்றோ அல்லது நிலம் வாங்கக்கூடிய விஷயத்திலோ நிலத்தை அடகு வீடு அடகு வைத்தோ பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதை சரியான முறையிலே உங்களுடைய நிலையை உங்களுடைய கௌரவத்தை நிலைநிறுத்தி தொழிலை நிலைநிறுத்தி வெற்றியை காண்பதற்கான வழிகளை தேடுங்கள்.
செவ்வாய் குருமங்கள யோகத்தை தருகிறார். அது மட்டுமல்ல, செவ்வாய் குரு இணைவு என்பது அந்த குருமங்கள யோகம் மட்டுமல்லாமல் அற்புத திடீர் தனலாபங்களை தரக்கூடிய, பூர்வ சொத்துக்களின் வழியாக லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய, ஏதேனும் வம்பு வழக்குகள் இருந்தால் அதிலிருந்து விலகி சாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய அனுகூலத்தை பெறக்கூடிய நிலைகளை தரும். செவ்வாய் இந்த ஜூலை பன்னிரெண்டுல இந்த குருமங்கலமாக வரும்போது இறக்குமதி ஏற்றுமதி வியாபாரத்துல இருக்கிறீர்கள் அல்லது அதனோடு ஏதேனும் ஒரு தொடர்புடைய நிலத்திலே இருக்கக்கூடிய இடத்திலே வியாபாரத்திலோ அல்லது வேலையிலோ இருக்கிறீர்கள் என்றாலும் கூட இப்போது உங்களுக்கு கையிருப்பு உயரும். ஏனென்றால் செலவு உயரப்போகிறது. செலவு செய்வதற்கு பணம் வேண்டும் என்றால் அதற்கான வழிகளையும் இறைவன் தந்திருப்பான். ஆகையினால் சுப காரியங்களுக்கான விஷயங்கள் நிச்சயமாக தென்படுகிறது. ராசியிலே உங்களுக்கு நிச்சயம் ஏதேனும் திருமண தடை இருந்தால், உங்கள் இல்லத்து திருமண தடைகள் இருந்தால் அவை விலகி ஒரு சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிதாக மிஷின்களை வாங்குவதற்கு ஒரு தொழிற்சாலை வைத்திருக்கிறீர்கள் என்றால் மிஷினரி சார்ந்த பிரச்சனைகளை காட்டுகிறது. அது எப்படி சுபமாக மாற்றிக்கொள்வது? ஏதேனும் ஒரு பழைய ஒரு விஷயத்தை, பழைய விஷயம் மிஷினரியை தூக்கி போட்டுவிட்டு புதிய ஒரு மிஷினரியை வாங்குவது. ஒரு வீடாக இருந்தால் இல்லத்தரசிகள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மிக்சி, கிரைண்டர் போன்ற விஷயங்கள் தொடர் தொல்லை என்றால் அதை இப்போது மாற்றி ஒரு புதிதாக ஒரு மிஷினை வாங்குவது. வாகனங்களிலே செலவுகள் கூடும். அப்படி என்றால் என்ன? புதிதாக ஒரு சொகுசு ஆடம்பர வாகனத்தை வாங்க வேண்டும் என்ற ஒரு மனநிலை இருக்கும். ஆனால் தேவைக்கேற்ப ஒன்றை வாங்குங்கள், சொகுசு விஷயத்திலே ஈடுபடாதீர்கள். எப்போது புதன் பகவானும் சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே வருகிறார்களோ அப்போது சஷ்ட அஷ்டகத்தை பெறுவார்கள். அதே சமயத்திலே சூரியன் ஜூலை பதினாறிலே ஆடி சூரியனாக வரும்போது புதன் சூரியனும் சஷ்ட அஷ்டக யோகத்தை பெறுவார்கள். ஆகையினால் பேச்சில் கவனம், கையிருப்பில் கவனம். எவனுக்கும் கடன் கொடுக்காதீர்கள், எப்படி கேட்டாலும் சரி. அது உற்றாராக, உறவினர்களாக, காதலர்களாக இருந்தாலும் கூட கடன் என்ற பேச்சுக்கோ அல்லது கடன் கொடுத்து வாங்கலாம் என்ற யோசனைக்கோ இருந்தால் அது கொடுத்தால் வருவதற்கான வாய்ப்பில்லை. உங்கள் வாக்கை நீங்கள் காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆனால் அடுத்தவன் உங்களுக்கு வாக்கை காப்பாற்றிக் கொள்ள மாட்டான், அவன் சொன்னதை செய்ய மாட்டான். கடன் தராதீர்கள். ஜூலை இருபத்தி ஒன்பது புதன் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இது மிதுன ராசிக்கு மிக சிறப்புகளை தரும், முயற்சிகளிலே மிகப்பெரிய வெற்றியை தரும். உங்களுடைய திறமைகளின் மூலமாக நீங்கள் எந்த அளவிற்கு முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு ஒரு தன லாபத்தை, அதாவது வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு என்று வள்ளுவர் சொல்வார். அதுபோன்று எந்த அளவிற்கு நீங்கள் உழைத்து பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உயர முடியும். ஆனால் பேராசை என்று ஒன்று போற்றால் பத்து என்று மூணு சீட்டு விவகாரத்தில் ஈடுபட்டீர்கள் என்றால், ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட்டீர்கள் என்றால் மொத்தமும் அழித்து கொண்டு சென்றுவிடும். கவனம், உடல் நலத்திலே கவனம் தேவை. ஜூலை முப்பத்தி ஒன்றிலே சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்கு செல்கிறார். அந்த சிம்ம ராசி பெயர்ச்சி இந்த ஆகஸ்ட் மாதத்திலே வரக்கூடிய ஆகஸ்டிலே பலன் தரும். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த சுக்கிரன் சிம்ம ராசி பெயர்ச்சி பன்னிரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்திலே. இது எப்படி என்றால் உங்களுடைய முயற்சி, உங்களுடைய பூர்வ புண்ணியம், உங்களுடைய காதல் வழி செலவுகள், உங்களுடைய கல்வி வழி செலவுகள், உங்களுடைய குழந்தைகளுக்கான நல்ல ஒரு கல்வி கூடங்களிலே சேர்ப்பதற்கான செலவுகள், இல்லை என்றால் நீங்களே ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களிலே சேரக்கூடிய நிலையில செலவுகள் இருக்கும். அந்த செலவுகள் உங்களுடைய முயற்சிகளின் மூலமாக இனிமையாகவே அமையும். ஆகையினால் மிகப்பெரிய ஒரு தன லாபம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மிகப்பெரிய செலவு கையில் பணம் வந்தால் தானே செய்ய முடியும். எப்படியோ பை கையிலே பணம் புரள்வதற்கான வழிவகையை இந்த மூன்றிலே உள்ள சுக்கிரன் செய்வார். உங்களுடைய பணம் புரட்டக்கூடிய வழிகளிலே சாத்வீகமான நேர்மையான வழிகள் இருக்கும், வழிகள் இருக்க வேண்டும். ஏனென்றால் சிம்ம ராசி உங்களுடைய மூன்றாம் நிலையிலே தீவிரமான இந்த வக்ரசனியினுடைய பார்வை இருக்கிறது. ஆகையினால் மிகப்பெரிய முயற்சி, அயராது முயற்சி அற்புத பலன்களை தந்துவிடக்கூடிய சூழ்நிலை. ஆகையினால் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வெற்றி பெறும். உங்களுடைய முயற்சிகள் மிகப்பெரிய தனலாபத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்திலே முயற்சிகளிலே தொழிலதிபர்களாக மிகப்பெரிய உயரத்திற்கு செல்ல முடியும். எனக்கு தெரிந்த ஒருவர் பத்து ரூபாய் ஐந்து ரூபாய்க்கு மசாலா விற்று கொண்டிருந்தவர் மிகப்பெரிய ஒரு உயரிய நிலையிலே இருக்கிறார். அவர் தொடர் முயற்சிகளிலே ஈடுபடுவார். நேர்மை என்பது அவரிடம் இருக்கும். சொன்ன சொல் காப்பாற்றுவார், பொய் சொல்ல மாட்டார். இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அப்படிப்பட்டவர்கள் இப்போது செய்யக்கூடிய முயற்சி, அந்த நபரும் மிதுன ராசி என்பர்தான். மூன்றிலே சனி மற்றும் செவ்வாய் பார்வை இருக்கக்கூடிய காரணத்தினால் நேர்மையான எல்லா விஷயத்திற்கும் முயற்சியின் பேரில் உங்கள் ஆசைகள் நிறைவேறும், எண்ணங்கள் ஈடேறும், எது நினைத்தாலும் நடக்கும். பணம் சேமிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் இதற்கு இடையிலே இருக்க வேண்டும். இந்த ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கி புதன் வக்கரம் பெறுவார். புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன், நான்காம் இடத்து அதிபதி. சனி பகவானும் வக்கரம் பெற்றிருக்கிறார். இப்படி சனி வக்கரம், புதன் வக்கரம் என்ற இரு மிக முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை தரக்கூடியவனும் உங்களுடைய ராசிநாதனும் வக்கரம் பெறும்போது ஏதேனும் உற்சாக மிகுதியின் காரணமாக, அதாவது அசால்ட்டாய் செய்வேன் என்று ஏதேனும் தவறுகளுக்குள் உங்களை தள்ளிவிடும். கவனமாக இருங்கள். அதனால்தான் அதனால்தான் முதலிலேயே சொன்னேன், இந்த உடுக்கை போன்று மிகப்பெரிய உயரங்கள் இடையிலே ஒரு பள்ளத்தாக்கு. அந்த பள்ளத்தாக்கிலே கையிலே கண்ட்ரோல் இருந்தால் இந்த உடுக்கை அடிப்பவன் இருக்கிறான் அல்லவா, இந்த உடுக்கை அடிப்பவன் அங்கு ஒரு கண்ட்ரோல் வைத்திருப்பான். அப்போதுதான் சத்தம் சூப்பராக இருக்கும். நீங்களும் சூப்பராக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய அந்த கண்ட்ரோல் என்பது அந்த பள்ளங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். எந்த விதமான தாழ்வான நிலைகளிலும் சென்று சிக்கிக் கொள்ளாதீர்கள். பேச்சிலே கவனம், பேச்சிலே ஆணவம் கூடாது. எங்கும் ஒரு ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு என்பது இருக்க வேண்டுமே தவிர அடிமைப்பட்டு விடக்கூடாது. வாகன பயணங்களிலே மிக கவனம், எச்சரிக்கை.
பணம் ஆயிரம் ரூபாய் செலவு செய்யும் போது அதில் ஒரு பத்து ரூபாயையோ இருபது ரூபாயோ எடுத்து ஒரு சேமிப்பிலே வையுங்கள். சிறு துளி பெரு வெள்ளம். இது மிகப்பெரிய ஒரு உதவியாக வருங்காலில் வருங்காலத்திலே உங்களுக்கு இருக்கும். ஆனால் செலவுகள் உங்களுக்கு ஒரு தொல்லை தரும். ஆனால் அதற்கேற்ற வருமானத்தையும் தரக்கூடிய கிரகநிலைகள். ஆகஸ்ட் பதினாறிலே சூரியன் ஆவணி சூரியனாக சிம்ம ராசிக்கு வந்து ஆட்சி பெறுவார். சனியின் பார்வை பெறக்கூடிய அந்த நிலை. ஆகையினால் உங்களுடைய பெரியவர்களோடு தந்தை நிலையில இருப்பவர்களோடு எந்த விதமான முரண்பாடும் இல்லாமல் அவர்களை பேச்சு கேட்டு நடந்தால், சூரியனுக்கான வழிபாடு செய்தால், சூரியனுக்கு அர்க்கியம், சூரியன் எழுவதற்கு முன்பு எழுந்து சூரியனை பார்த்து சூரிய ஒளியில அதிகாலை இளஞ்சூரியன் ஒளியிலே நின்று ஒரு சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அதற்காக உச்சி வேளையிலே சென்று சூரியனை வழிபடுகிறேன் என்றால் சூரியன் சுடுவான். இந்த நிலை, அதாவது இந்த ஆகஸ்ட் பதினாறுல உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளின் பேரிலே கண் திருஷ்டி ஏற்படும். கல் அடிபடலாம், கண் அடிபடக்கூடாது என்பார்கள். அதற்கு காரணம் என்ன? பொறாமையின் காரணமாக எவனாவது ஒருவன் ஒரு பெட்டிஷன் போடுவான், மொட்டை பெட்டிஷன் போடுவான், வம்பு தருவான். இல்லை என்றால் ஏதோ ஒன்று உங்களை பற்றி தவறாக சொல்லி உங்களுடைய இமேஜ் டேமேஜில் ஈடுபடுவான். ஏன் கண் திருஷ்டி கூடாது, கண் திருஷ்டி என்ன செய்துவிடும் என்று நக்கல் பேசுவார்கள் சிலர். அது நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். வளர்கிறானே என்று பார்த்து அவனை பார்த்து பொறாமைப்பட்டு தானும் வளர வேண்டும் என்று நினைக்காமல் துஷ்ட எண்ணம் கொண்ட சிலர் அவனை கெடுக்க மறைமுக வேலைகளை செய்து விடுவார்கள். ஆனால் இவனுக்கும் அவனுக்கும் ஒரு இமி அளவிலும் தொடர்பே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு கண் திருஷ்டி இப்போது உங்களுக்கு உருவாகிறது. ஆகையினால் உங்களுடைய வேலைகளை பகட்டு விஷயங்களாக வெளியே காட்டாதீர்கள். எளிமையாக இருந்து சிறப்பை பெறுங்கள். இந்த பந்தா பகட்டு இவையெல்லாம் ஆடம்பரத்தின் மூலமாக காட்டாதீர்கள். மிகப்பெரிய நகை நட்டு வாங்கினாலும் கூட உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு கூட அதை சொல்லாமல் வீட்டிலே போட்டு அழகு பாருங்கள். வீட்டிலே வைத்து அந்த செல்வ பொக்கிஷத்தை சிறப்பாக்குங்கள். ஆகையினாலே எப்படி உங்களுடைய தங்கத்தை வைரத்தை மறைத்து வைத்து கொண்டாடுகிறீர்களோ அப்படி மிகப்பெரிய மேன்மை தொடர்ந்து வரக்கூடிய அற்புதத்தை இந்த காலம் தரும். இல்லை என்றால் எவனோ செய்யக்கூடிய அந்த சிலுமிஷ வேலை என்று சொல்வார்கள் அல்லவா, அதன் காரணமாக உங்களுடைய சுபாவம் மாறும். மிகப்பெரிய விலை உயர்ந்த கார் வாகனத்தை வாங்கி உங்கள் வாசலிலே நிறுத்தினீர்கள் என்றால் தெரியாமல் ஒருவன் மறைந்திருந்து கல்லெறிந்து சென்று விடுவான். சிசிடிவி இருந்து என்னதான் நீங்கள் காவல் நிலையத்தில் சென்று அதற்கு புகார் செய்தாலும் கூட ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் என்ன செய்வீர்கள்? கோபத்தின் காரணமாக ஏதேனும் அடிதடியில் ஈடுபட்டு சிக்கலிலே மாட்டிக்கொள்வீர்கள். அதனால் தான் சொன்னேன், இப்போது உங்களுடைய தாழ் நிலைகளிலே ஒரு கண்ட்ரோல், ஒரு கட்டுப்பாடை வையுங்கள். உங்களுடைய சுபாவத்தை மாற்றிக்கொள்ளாதீர்கள். மனநிலையிலே மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இந்த ஆகஸ்ட் பதினாறு ஆவணிச்சூரியன் தரும்.
மனதை அமைதியாக வையுங்கள். முன்னோர் வழிபாடுகளை செய்யுங்கள். எந்த செயலிலும் சற்று கவனம், பொறுமை, நல்ல பெரியவர்களுடைய ஆலோசனை பெற்று மட்டுமே, உங்களுடைய நலம் விரும்புகளின் ஆலோசனை பெற்று மட்டுமே செய்வது என்று இருங்கள். அப்போது சிறப்பு என்பது இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் பின் ராசிக்கு வீழ்ச்சி ஆகஸ்ட் ஐந்து முதல் வக்கரம் தொடங்கி அந்த ஆகஸ்ட் மூன்றாவது வாரத்துல பின் ராசிக்கு வீழக்கூடிய அந்த சமயம் என்பது உங்களுடைய புத்தி அற்புதமான அறிவாளிகளாக இருப்பீர்கள், அறிஞர்களாக இருப்பீர்கள், விஞ்ஞானிகளாக கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியாக கூட இருக்கலாம். நீங்கள் அந்த தொழிலிலே அந்த அறிவிலே முதிர்ச்சி பெற்றவர்களாக கூட இருக்கலாம். ஆனா இந்த காலத்துல ஆலோசனையோடு செயல்படுங்கள். நீங்கள் செய்தது சரிதானா என்று உங்களுடைய ஜூனியரிடம் கூட கேளுங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை, மிகப்பெரிய உயர்நிலைகளை தந்துவிடும். அப்படி ஒரு கிரக நிலை இது. அதே போல் வருமான நிலைகளை பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகளை செய்யாதீர்கள். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்திலே சுக்கிரன் நீச்சம் பெறக்கூடிய நிலை, கேதுவோடு இணைவார். அந்த கேதுவோடு இணையக்கூடிய சுக்கிரன் குரு பார்வை பெற்று இருந்தாலும் கூட அந்த குரு உங்களுக்கு அற்புதத்தை செய்வதற்கான வாய்ப்பு குறைவு. குரு பன்னிரெண்டிலே வேறு இருக்கிறார். ஆகையினால் ஒரு நல்ல குருவினுடைய ஆலோசனை அவரை பணிந்து கனிந்து பெறுவது சிறப்பு. ஏனென்றால் சுக்கிரன் ஆசை, ஆனால் கேது துறவரம். சுக்கிரன் ஆடம்பரம், ஆனால் கேது சாதாரணம். சுக்கிரன் போகம் வேண்டும் என்று நினைப்பான், ஆனால் கேது யோக நிலையை வேண்டும் என்று நினைப்பான். இப்படி இரு வித்தியாசமான ஆட்களை ஒன்றாக சேர்த்தால் ஒரு இரட்டை மாட்டு வண்டியிலே ஒரு மாடு முன்னிழுக்க ஒரு மாடு பின்னிழுக்க, இவை இரண்டையுமே இரண்டு பக்கங்களிலிருந்து வேகமாக ஓட்டக்கூடிய கிரக நிலைகள் போன்று இருந்தால் அச்சாணி முறிவது போன்ற ஒரு அமைப்பு அல்லது குடை சாயும். ஆகையினால் குடும்பத்திலே மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். வாகன விஷயங்களிலே சரியான சட்ட ரீதியான அமைப்புகளை வைத்திருக்க வேண்டும். நிலம் வீடு வாங்க வேண்டிய விஷயங்கள் ஏதேனும் இருந்தால் அந்த விஷயங்களை இந்த காலகட்டத்திலே சற்று தள்ளி போடுவது, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் கடைசி வாரம் மற்றும் செப்டம்பர் முதல் இரண்டு வாரங்களிலே சற்று கவனத்தோடு இவற்றை தவிர்ப்பது நல்லது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறுல கூடுதலாக செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு வருவார். ராசியில் வரக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை பலமும் கன்னி ராசி, சுக்கிரன் கேது குரு பார்வை இருக்கக்கூடிய இடத்துல குருமங்கள பார்வையாக இருந்தது. இப்போது செவ்வாயினுடைய தனி பார்வை, குருவினுடைய தனி பார்வை என்று இரு பார்வைகள் விழும். ஆகையினால் செலவுகள் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கும். சற்று எதிலும் தேவையானவற்றை மட்டும் செலவு செய்வது என்பது சிறப்பு. குடும்பம் தான் முக்கியம், குடும்பத்தை மீறி வேறு எதுவும் இல்லை. ஆகையினால் குடும்பத்திலே எந்த பிரச்சனை வந்தாலும் சற்று இப்போது கேது தரக்கூடிய நற்பண்பு என்ன, அமைதியாக இருந்து ஞான நிலை பெறுவது. விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும். இந்த காலத்திலே விநாயகனை முழுமுதற் கடவுளை விநாயகனை ஏற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்புகளை தரும்.
உறவுகளை, அதுவும் குடும்ப உறவுகளிடம் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வீண் விவாதங்களை, விரய விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஆனால் இந்த காலகட்டத்திலே வியாபாரம் சிறக்கும், தொழில் லாபம் இருக்கும். அரசு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வுகளிலே நல்ல ஒரு நிலையை, வெற்றி நிலையை பெறக்கூடிய அமைப்பை தரக்கூடிய நிலை. ஆகையினால் குடும்பத்திற்குள் குட்டி கலகங்களுக்குள் ஈடுபடாமல் வெளிவட்டார விஷயங்களிலே மேன்மைக்கான வாய்ப்புகளை தேடி இல்லறத்தில் இருப்பவர்கள் வெளி நிலைகளிலே சென்று அலைந்து திரிந்து வெற்றிக்கான வாய்ப்பை தேடும் போது மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுல புதன் பகவான் நேர்கதிக்கு மாறும் போது மிகப்பெரிய அற்புதம். ஆகையினாலே இந்த செப்டம்பர் துவங்கும் போதே இந்த ஆகஸ்ட் கடைசியிலே நேர்கதிக்கு மாறிவிடுவார். இப்போது செப்டம்பர்ல சில விஷயங்களில் கூடுதல் கவனம் என்றாலும் கூட, அதாவது பேச்சிலே சேமிப்பு செய்வதிலே கவனத்தோடு இருக்க வேண்டும், செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும், ஆடம்பரம் கூடாது. இது நான் சென்ற மாதங்களிலும் சொல்லி இருக்கின்றேன். செப்டம்பர் நாலு புதன் சிம்ம ராசிக்கு வருவார். மீண்டும் உங்களுடைய முயற்சிகளின் தீவிரத்தின் மூலமாக, உழைப்புகளின் மூலமாக, புத ஆதித்ய யோகத்தின் மூலமாக தொழில், வியாபாரம், கல்வி, காதல், எந்த வாழ்க்கை நிலையிலும் புதிய புதிய யுக்திகளை பயன்படுத்தி பேச்சு திறமையால் வெற்றி பெற்று வக்ர சனி தரக்கூடிய பாக்யநாதனின் இந்த பாக்கிய பலன்களை பெறக்கூடிய அற்புதத்தை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மாணவர்களுக்கு நினைத்தது நடக்கக்கூடிய அற்புதம். செப்டம்பர் பதினாறு சூரியன் கேதுவோடு இணைந்து கிரகண தோஷத்திலே ஈடுபடுவார். இந்த நேரத்திலே குடும்பத்தில் அமைதி எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி நீங்கள் அமைதி கட்டுப்பாட்டோடு இருங்கள். தாயினுடைய உடல் நலத்திலே சற்று கூடுதல் கவனம் வேண்டும். வீட்டில் ஒரு யோகி போல வாழ வேண்டும். உடன் வேலை செய்பவர்களோடு அவர்கள் எதுன்னு சொன்னாலும் கூட சற்று விட்டு கொடுத்து பொறுமையாக இருக்க வேண்டும். உடனடியாக எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்று நினைக்காதீர்கள். ஒரு பேச்சிற்கு உடனடியாக எதிர்பேச்சு வேண்டும் என்று நினைக்காதீர்கள். வெற்றி வேண்டும் என்றால் சற்று பொறுமையும் வேண்டும். உங்களோடு வேலை செய்பவர்கள் அல்லது உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களிடம் மிக கவனமாக இருங்கள். முரண்பாடுகள் ஏற்படும். வேலை செய்பவன் திடீரென்று கோபித்துக் கொண்டு சென்று விட்டால் வேலை தடைபடும். ஆகையினால் சற்று கவனம். செப்டம்பர் பதினெட்டிலே சுக்கிரன் இப்போது உங்களுக்கு துலாம் ராசிக்கான மாற்றம். இதே நாளிலே ஒரு மிக அற்புதமான சந்திர கிரகணம். இது மிக அற்புதம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், ராகு அங்கு இருக்கிறார். ராகு நேர்மையான வழியிலே சிறப்பை தர இருக்கிறார். அங்கு சந்திரன் சென்று உங்களுக்கு சில ஒரு சில மணி நேரங்கள் மறைந்திருந்து ஒரு கிரகணத்தை ஏற்படுத்துவார். ஆகையினால் இந்த சந்திர கிரகண நாள் மற்றும் தொடர் வாரங்களிலே ஏதேனும் புதிதாக உங்களுக்கு தொழில் ரீதியான அமைப்புகளிலே ஏதேனும் மாற்றங்கள் வேண்டும் என்று நினைத்தால் அதை சற்று நிறுத்தி வையுங்கள். செப்டம்பர் இரண்டு மூன்றாவது வாரங்களிலே பேராசை என்பது தொழில் ரீதியிலே நிச்சயமாக கூடாது. அது உங்களுடைய புகழை சில சமயங்களை கெடுத்து கூட கூடும். அல்லது வியாபாரத்திலே நஷ்டம் வந்துவிடக்கூடிய அமைப்பை தவிர்ப்பதற்கு சற்று கூடுதல் கவனம் தேவை செப்டம்பரிலே. ஆனால் சிறப்பு என்ன? சுக்கிரன் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி.
அதே சுக்கிரன் ஐந்தாம் இடத்து அதிபதி. அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி அந்த ஐந்தாம் இடத்திலே சென்று ஆட்சி பெறுவது என்பது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நீங்கள் சிறப்புகளை செய்ய முடியும், அவர்களுக்கு லாபங்களை ஏற்படுத்தி தர முடியும், உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி நிலைகளிலே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும், ஒரு ஏற்றத்தை தர முடியும். இப்படி அற்புதங்களோடு இந்த செப்டம்பர் பதினெட்டு துவங்கி சிறப்பு என்பது இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்திலே சுக்கிரன், செவ்வாய், சனி பகவான் இவையெல்லாம் ஒரு அற்புத திரிகோண யோகத்தை ஏற்படுத்துவது என்பது எப்படி இருந்தாலும் மிகப்பெரிய லாபம். சுகம் வழியாக, வீடு வாகன வசதிகள் வழியாக, பாக்கியங்கள் வழியாக ஒரு அற்புதத்தை தரக்கூடிய நிலையில் இந்த செப்டம்பர் மாத கடைசி என்பது இருக்கிறது. செப்டம்பர் இருபத்தி மூன்று புதன் பகவானும் கன்னிராசிக்கு வந்து அற்புத அந்த யோகத்தை காலபுருஷ தத்துவத்திலே மகாபுருஷ யோகத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள், தடை, தாமதம் எல்லாம் குடும்பத்திலே நீங்கி சிறப்பு ஏற்படும். இந்த மூன்று மாதங்களிலே அஜீர்ணம், உணவுகளிலே கட்டுப்பாடு, அஜீரண கோளாறு போன்ற விஷயம், வயிறு சார்ந்த விஷயங்களிலே பிரச்சனை தவிர்க்கலாம். இடுப்புக்கு கீழ் உள்ள நோய்கள் எதுவானாலும் உடனடியாக கவனம் தேவை. வழிபாடு விநாயகர் வழிபாடு, தொடர் விநாயகர், தினமும் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும். குலதெய்வ வழிபாடு செய்யவில்லை என்றால் செய்யுங்கள். நிச்சயமாக இந்த இடையிலே வரக்கூடிய ஆடியிலே அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கிரகங்களை மிஞ்சிய நற்பலன்களையும் உங்களுக்கு தரும். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.